இங்கே இருக்கிற கல்வியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், சாலை வசதியாக இருக்கட்டும், மின்சாரமாக இருக்கட்டும், குடிநீராக இருக்கட்டும், இது எல்லாரும் எல்லாத்துக்குமே சமமாக இருக்கா? ஏன்னா இதெல்லாம் தான் அடிப்படை. இந்த அடிப்படை எல்லாத்துக்குமே ச சமமாக இருக்கான்னா இல்லை. அப்போ அதை ச சரி பண்ணணும்னு நம்ம அதை முன் வைக்கும்போது அது எந்த புதுசாக வர எந்த கட்சிகளாக இருந்தாலும் அதே இது திரும்ப சொல்கிற மாதிரி தான் இருக்கும். இதுதான் நாங்கள் முதல்ல சொன்னோம். நாங்கள் என்ன சொன்னோம்னா, நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தோம் வந்தால் மத்திய அரசு விதிக்கிறத நாங்கள் காது கொடுத்து கேட்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் மாநில அரசு எங்கள் சட்டமன்றத்தில் போகிற தீர்மானங்களை மத்திய அரசு காது கொடுத்து கே கேட்காது அப்படின்னா நாங்களும் காது காது கொடுத்து கேட்க மாட்டோம். எங்கள் அண்ணன் பேசினார்.
டோல் டோல்கேட்ஸ் எல்லாம் வந்து அடிச்சு நொறுக்குவோம், இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு ஒரு காலத்துல வந்து seeman அவர்கள் சொல்லிட்டு இருந்தாரு. அதை வந்து இப்போ எப்படி பாக்குறீங்க? இப்பயும் அப்படிதான் இருக்கா?
இல்லை அடிச்சுன்னு இருக்கும் சொல்ல அகற்றுவோம்னு சொன்னோம். நம்ம அதிகாரத்துக்கு வரும்போது ஏ
ம் நீங்க அகற்றுவோம்னு நீங்க சொல்றது வந்து அங்க வந்து உணர்ச்சி பொங்க வந்து seeman அவர்கள் பேசும்போது தொண்டர்கள் வந்து என்ன நினைப்பாங்க?
இல்லை தேவைப்பட்டா செய்ய வேண்டியது, அது ஒன்றும் இல்லை, அது மாற்று கருத்து இல்லை.
ம்
பணத்தை கொடுத்துட்டு ஏன் சகிச்சுக்கணும்? இது எப்படி இருக்குன்னா, ஒரு பயணம் பண்ணுற ஒரு பேருந்துல நானும் பத்து ரூபாய்க்கு டிக்கெட் எடுப்பேன், நீங்களும் பத்து ரூபா டிக்கெட் எடுப்பீங்க. நான் படிக்கட்டில் காலம் முழுக்க தொங்கிட்டே வருவேன், நீங்கள் உட்காந்துட்டே வருவீங்கிற மாதிரி இருக்கு.
ம்
ஏன்னா அது நிர்வாக சீர்கேடு. கேள்விகள்லாம் நீங்களும் நானும் வச்சு பயன் இல்லை. ஆளுகிற அரசாங்கம் மக்கள் மேலே அக்கறை இருந்தால் அவங்க வைக்கணும். அதை மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்
இதில் வந்து நம்ம கேட்டோ இல்லை போராடியோ அதுக்கு அதை விட பெரிய பவர் அவங்க கிட்ட இருக்குல்ல.
ம்
அதுக்கு தானே தேர்தல் நடக்குது, அதுக்கு தானே நம்மளோட ரெப்ரசன்டேட்டிவ் தானே அவங்க. அப்போ அவங்க தானே நமக்காக பேசணும்.
ம் ம்
அப்போ எதுவுமே பேசுறது இல்லை அவங்க. அதனால தான் இது வந்து ஒரு ஒரு கொடுமையான சர்வாதிகார ஆட்சின்னு நம்ம சொல்கிறோம். தன்னோட குடும்பத்துக்கு தன்னோட நலனுக்கு மட்டுமே சிந்திக்கிற ஒரு ஆட்சி அதிகாரமாக திமுக அரசு. இந்த Tamilnadu அரசியலை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் மூல காரணம் திமுக தான்.
ம்
திமுக சரியா இருந்தால் அதிமுக வர போகிறது இல்லை.
குக்கு செய்தி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய அரங்கத்துல இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறாரு திரு வழக்கறிஞர் திரு செந்தில் அவர்கள். அவர் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை கழக செயலாளர். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ அரசியல் களம் வந்து சூடு பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். தொடர்ந்து vijay அவர்கள் வந்து தவெக கட்சியில பல கூட்டங்களை நடத்தி அவர் வந்து மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ நாம் தமிழர் கட்சிகளுடைய பல கோரிக்கைகள், பல எண்ணங்கள் எல்லாத்தையும் சேர்த்து இன்னும் சொல்லணும்னா திமுகவுடைய மேனிஃபெஸ்டோல இது வரைக்கும் கொடுத்த சில விஷயங்களும் உட்பட எல்லாத்தையும் வந்து அவங்களுடைய அஜெண்டாவா இந்த வாட்டி போட்டிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நம்ம தொடர்ச்சியாக சொல்கிறதே வந்து திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், ஒரு தேர்தல் வாக்குறுதிகள் அந்த மேனிஃபெஸ்டோ உருவாக்கும் போது என்னென்ன சிக்கல் இருக்குதோ அது நாங்கள் வந்து இந்த ஐந்து ஆண்டுகளில் சரி பண்ணுவோம் அப்படின்னு தான் வராங்க. ஆனால் அந்த மேனிஃபெஸ்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் அதே தான் இருக்குது.
ம்
இப்போ புதுசாக கட்சி, அது விஜயா இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், புதுசாக யார் கட்சி ஆரம்பித்தாலும் என்ன சிக்கல் இருக்குதோ அது நம்ம சொல்லி தான் ஆகணும். அது அது ஒன்றா வருதுன்னா இருக்குது சிக்கல் இருக்குது, அதனால ஒன்றா வருது. அதனால அவர் சொல்கிறது வந்து நம்மளோட ஒட்டு போ ஒத்து போகுதுன்னா சிக்கல் இருக்குங்கிறது தானே உண்மை. இப்போ நாங்கள் வந்து ஒரு இது நாங்கள் மேனிஃபெஸ்டோ இந்த வாக்குறுதி அப்படி இல்லாமல் செயல் திட்டமாக தான் நம்ம கொண்டு வரோம்.
ம்
செயல் திட்ட அறிக்கை அப்படின்னு தான் நம்ம வச்சுருக்கோம். செயல்பாட்டு வரைவாக நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே கொடுத்தோம். அதில் இங்கே இருக்கிற கல்வியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், சாலை வசதியாக இருக்கட்டும், மின்சாரமாக இருக்கட்டும், குடிநீராக இருக்கட்டும், இது எல்லாரும் எல்லாத்துக்குமே சமமாக இருக்கா? ஏன்னா இதெல்லாம் தான் அடிப்படை. இந்த அடிப்படை எல்லாத்துக்குமே ச சமமாக இருக்கான்னா இல்லை. அப்போ அதை ச சரி பண்ணணும்னு நம்ம அதை முன் வைக்கும்போது அது எந்த புதுசாக வர எந்த கட்சிகளாக இருந்தாலும் அதே இது திரும்ப சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது இன்னமும் அந்த தேவையோட தானே இருக்குது.
கரெக்ட். இந்த தேவைகளை வந்து நீங்க அப்ப எப்படி அணுகணுமோ அப்படி அணுகி இருக்கணும். அதெல்லாம் செயல்படுத்த முடியும்னா மட்டும் சொல்லியிருக்கணும்னு சொல்ல வரீங்க இல்லையா?
இல்லை, அப்படி சொல்ல, அது அந்த திமுக அதிமுக கட்சிகள் வந்து தொடர்ச்சியாக அதை செய்யாததுனால யார் கட்சி ஆரம்பித்தாலும் திரும்ப திரும்ப அதை சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ஆ
நாங்கள் இதை செய்வோம், இதை செய்வோம். காவேரி பிரச்சனையாக இருக்கட்டும், நம்ம பிறக்கிற காலத்துக்கு முன்னாடி இருந்து அந்த பிரச்சனை இருக்குது.
ம்
இப்போ புதுசாக ஒருத்தர் வந்து கட்சி ஆரம்பித்தாலும் அந்த பிரச்சனையை சொல்லுவாங்க.
ம்
அப்போ வந்து திமுகவில் இருக்கிறது, நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறது, அதிமுகவில் இருக்கிறது, இதே தானே இவரு சொல்கிறாருன்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் அந்த சிக்கல் இருக்குல்ல, அதுக்கு இது வரைக்கும் ஆட்சி செஞ்ச இந்த ஆட்சியாளர்கள் தான் காரணம். அவங்க வந்து தொடர்ச்சியாக அந்த பிரச்சனை பிரச்சனை இருக்கிற மாதிரியே வந்து பார்த்துக்கிறாங்க. இந்த பிரச்சனை இருந்தால் தான் நமக்கு அரசியலுங்கிறதுனால அவங்க அந்த வேலையை செய்கிறாங்க. அது தீர்த்தாதான் நமக்கு அரசியல்னு நம்ம அதை முன்வைக்கிறோம். அதே vijay முன்வைக்கிறார். அவ்வளோ.
இப்போ ஒன்றிய அரசு வந்து தமிழகத்துக்கு சில விஷயங்களை வந்து செய்யறது இல்லை. வரி வந்து பல விஷயங்கள்ல வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுல வந்து நான் இப்போ எலக்ட்ரிசிட்டி பில்ஸோ இல்லை வேற அதுல வர்ற வரிகளையோ வந்து நாங்கள் கட்ட மாட்டோம் அப்படின்னு நாங்கள் சொன்னோம்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுதான் நாங்கள் முதல்ல சொன்னோம். நாங்கள் என்ன சொன்னோம்னா, நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தா வந்தால் மத்திய அரசு விதிக்கிறத நாங்கள் காது கொடுத்து கேட்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் மாநில அரசு எங்கள் சட்டமன்றத்தில் போகிற தீர்மானங்களை மத்திய அரசு காது கொடுத்து கே கேட்காது அப்படின்னா நாங்களும் காது காது கொடுத்து கேட்க மாட்டோம். எங்கள் அண்ணன் பேசினார். அப்போ பேசும்போது இது இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு சாத்தியமா, இவர் வந்து சாத்தியம் இல்லாதே பேசுறாருன்னு சொன்ன இதே திமுக இன்னைக்கு வந்து நான் இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுது.
ம்
இங்கே ஒன்று தான், இதை வந்து அட்மினிஸ்ட்ரேஷனுங்க. இது வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் இங்கே ஒரு கணக்கு நோட்டு இருக்கும், அங்கே ஒரு கணக்கு நோட்டு இருக்கும்.
ம்
அந்த நோட்டில் இந்த நோட்டில் இங்கே வர வரி கணக்கை நீங்கள் எழுதிக்கிங்க, அவங்க நம்ம கொடுக்க வேண்டியதை எழுதிக்கிட்டோம். இன்னைக்கு நமக்கு நிதி கொடுக்கணும்னு எதை வச்சு சொல்கிறீங்க? அந்த க அந்த கணக்கின் அடிப்படையில் தான் எங்ககிட்ட இருந்து இவ்வளோ வரி வாங்குனீங்க, எங்களுக்கு தேவை இவ்வளோ இருக்குது, இது கொடுங்க நீங்கள் கேட்டிருக்கீங்க. இந்த வரி அங்கே கொடுக்காம நாங்களே வச்சுக்குவோம்னு இவர் சொல்கிறாரு. இதை தான் நாங்களும் சொல்கிறோம். அது முடியாதுலாம் ஒன்றும் இல்லை.
ம்
இங்கே இந்த நாட்டில் இருக்கிற நிறுவனங்களாக இருக்கட்டும், இங்கே தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்குறது இந்த மாநில அரசு தான்.
ம்
இப்போ சிப்காட்டாக இருக்கட்டும், இதுக்கு எல்லாம்
இப்போ அது நேரடியாக இப்போ ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பொருள் வாங்கும் போதும் சரி, மற்ற விஷயங்கள் செய்யும் போதும் சரி, நேரடியாகவே அந்த பணம் வந்து அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆயிடுது. அப்போ நீங்கள் வந்து இங்கே நிப்பாட்டி வச்சுட்டு அங்கே அனுப்புறதுக்கு என்ன இருக்கு?
இருக்கு, நிறைய இருக்கு. நீங்க இப்போ மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வந்து இந்த பண ரீதியான தொடர்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இருக்கு. ஏன்னா மத்திய அரசும் கொடுக்குது, மாநில அரசுக்கிட்ட இருந்து இங்கேயும் வருது. நீங்க அதுல வந்து இது பண்ணலாம். எனக்கு இத்தனாயிரம் கோடி வரணும், எனக்கு இந்த செலவுகள் இருக்கு, நாங்க இந்த செலவு பண்ணிட்டோம், உங்களுக்கு தர வேண்டியது தரேன்னு சொல்ல வேண்டியதுதான்.
அது ஒரு சுமூகமான ஒரு தீர்வா இருக்கும் நான் நம்புறீங்களா?
அப்போ மத்திய அரசு தான் அதை கொடுத்துட்டு சுமூகமாக்கணும்.
சரி, இப்போ நீங்க டோல் டோல்கேட்ஸ் எல்லாம் வந்து அடிச்சு நொறுக்குவோம், இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு ஒரு காலத்துல வந்து seeman அவர்கள் சொல்லிட்டு இருந்தாரு. அதை வந்து ஆஹ் இப்போ எப்படி பாக்குறீங்க? இப்பயும் அப்படிதான் இருக்கா?
இல்லை அடிச்சுன்னு இருக்கும் சொல்ல அகற்றுவோம்னு சொன்னோம். நம்ம அதிகாரத்துக்கு வரும்போது ஏ
ம் நீங்க அகற்றுவோம்னு நீங்க சொல்றது வந்து அங்க வந்து உணர்ச்சி பொங்க வந்து seeman அவர்கள் பேசும்போது தொண்டர்கள் வந்து என்ன நினைப்பாங்க?
இல்லை தேவைப்பட்டா செய்ய வேண்டியதான், அது ஒன்றும் இல்லை, அதுல மாற்று கருத்து இல்லை. எதுவுமே தேவையில்லைன்னு தானே பிறகுது. இங்கே அரசியலே அப்படிதான்.
ம் ம்
இது சாத்தியமா இல்லையான்னு கே கேட்ட இடத்துல தேவையா இல்லையான்னு நம்ம முன் வைக்கிறோம். இப்போ தேவை அப்படின்னும் போது தான் நம்ம ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக ஒரு ரூபா கூட காசு கொடுக்காம இந்த இந்த பெரும் முதலாளிகளோட அரசியலுக்கு நடுவில் வந்திருக்கோம்.
ம் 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 ம்
அப்போது சுங்கச்சாவடி தேவையா இல்லையா அப்படின்னா சுங்கச்சாவடிக்கான வி விதிமுறைகள் மு முதல்ல இருக்கு.
ம் ம்
சாலை ச சரியா இருக்கணும், கழிப்பறைகள் இருக்கணும், மி மின் விளக்குகள் சரியா இருக்கணும், ஏற்ற மாதிரி வர வண்டியோட ஓ அந்த ஒலி வந்து நம்ம மேலே இப்போ படாமல் இருக்கிறதுக்கு நடுவில் அந்த செடிகளை வச்சு வளர்க்குறதோ இல்லை தடுப்புகள் அமைக்கிறது, இவ்வளோ விதிகள் இருக்குல்ல. இது எதை எந்த சுங்கச்சாவடி இப்போ இப்போ கடைபிடிக்கிறாங்கன்னா ஒன்றும் இல்லை.
ம் கடைபிடிக்கிறாங்க. ம் ம் ம்
எல்லாத்துலையும் எல்லா குறையும் இருக்குது. சாலை மேடு பள்ளமாக தான் இருக்குது. ஒரு ஒரு சுங்கச்சாவடியிலையும் பத்து நிமிஷம் நின்றுட்டு தான் நம்ம போக வேண்டியதாக இருக்குது.
ம்
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஏன் சகிச்சுக்கணும்?
ம்
பணத்தை கொடுத்துட்டு ஏன் சகிச்சுக்கணும்? இது எப்படி இருக்குன்னா, ஒரு பயணம் பண்ணுற ஒரு பேருந்தில் நானும் பத்து ரூபாய்க்கு டிக்கெட் எடுப்பேன், நீங்களும் பத்து ரூபா டிக்கெட் எடுப்பீங்க. நான் படிக்கட்டில் காலம் முழுக்க தொங்கிட்டே வருவேன், நீங்கள் உட்காந்துட்டே வருவீங்கிற மாதிரி இருக்குது.
ம்
ஏன்னா அது நிர்வாக சீர்கேடு. இப்போ மாலை நேரத்தில் ஒரு நிறுவனங்கள்லாம் விட்டு எல்லாம் எல்லாம் வருவாங்கன்னு ஒரு அரசுக்கு தெரியுது.
ம் ம்
அப்போது ஒரு பேருந்தில் ஒரு ஒரு சென்சஸ் எடுக்கும்போது இத்தனை பேர் வருவாங்க, இந்த பேருந்துல இவ்வளோ டிக்கெட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு ரெண்டு பேருந்து நம்ம விட்டுருக்கணும்ல, இல்லை மூணு பேருந்து விடணும்.
ம்
ஏன்னா மக்கள் எல்லாருமே வந்து அவங்க செலவு பண்ணுற தொகைக்கு ஏற்ற மாதிரி அந்த வசதிகளும் இருக்கணும்ல. அதே தான் நம்ம சொல்கிறோம் டோல்கேட்லேயும்.
ம்
நீங்கள் டோல் டோல் காசு வாங்குறீங்க, எதுக்கு, அது எத்தனை ஆண்டு காலம், எப்போ அது முடியும், எவ்வளோ பணம் கட்டணும், எந்த விவரமும் நீங்கள் நீங்கள் கொடுக்கறது இல்லை. இது வந்து மக்களாட்சிக்கான ஒரு ஆட்சி மாதிரியும் தெரியல, ஒரு நிர்வாகம் மாதிரியும் தெரியல.
ம். ம்.
அப்போ மக்களாட்சிக்கான நிர்வாகமா இருந்தா இந்த டோல்கேட் பத்தாயிரம் கோடி செலவு, இந்த அந்த ஐம்பது கிலோமீட்டருக்கு நம்ம வந்து இதை போட்டிருக்கோம், ஒரு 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 பட்டியல் போடுங்க, போட்டு
ம். இல்ல, இதை இதை வந்து நீங்க ஏன் வந்து ஆர்டிஐல கேட்டு கூட ஏன் தர்றது இல்ல?
ஆர்டிஐல தர மாட்டாங்களே? அதான் அதான் நிர்வாக கோளாறு.
நீங்க முயற்சி பண்ணிட்டீங்களா?
முயற்சி பண்ணிட்டோம், அதை கேட்டு பார்த்துட்டோம்.
ஓகே.
அவங்க வந்து முறையான த தகவல் இல்லைன்னு சொல்றாங்க.
ம்.
அது அதான் அதிகாரம் மிக வலிமையானது தானே, இல்லைன்னு சொல்லிட்டு அவன் தகவலை கொடுக்கறதுக்கு இந்த காலதாமதம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
ம். ம். ம்.
நம்ம பார்த்தது இல்லையா, டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிலேயே ஃபைல் காணாம போனது நம்ம பார்த்தது இல்லையா, அது மாதிரி தான்.
ம். இப்போ நீங்க இந்த கடந்த நான்காண்டு ஆட்சி தமிழகத்துல எப்படி இருந்திருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
எப்பயும் போல திராவிட ஆட்சி எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கு. அதே பசி, பஞ்சம், வறுமை, வேலையில்லா திண்டாட்டம்,
ம். ம். ம்.
பல லட்சம் கோடிகள் கடன், இலவசங்களை அறிவிச்சு இப்போ பத்து லட்சம் கோடி கிட்ட வருது.
ம்.
இந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் நாலு லட்சம் கோடி கிட்ட கடன் உயர்ந்திருக்குன்றாங்க.
ம்.
மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கு, அடிப்படை தேவைகள், பால் விலை எல்லாமே எல்லாமே உயர்ந்து மக்கள் போராடி தான்.
ம். ம். ம்.
எங்களுக்கு என்ன ஒரே ஒரு சிக்கல்னா, மக்கள் வந்து இந்த அரசுக்கு எதிராக தான் போராடுறாங்க.
ம்.
ஆசிரியர்கள் போராடுறாங்க, ம மருத்துவர்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போ போராடுறாங்க, ஓட்டுநர்கள் போ போராடுறாங்க, ஆட்டோ, கால் டாக்ஸி எல்லாருமே போ போராடுறாங்க.
ம். ம்.
மறுபடியும் வந்து வாக்கு மட்டும் அவங்களுக்கு ஏன் போடுறாங்க அப்படிங்கிறது.
இல்ல, டாக்ஸ் அதிகமாகும் போது நாங்க என்னங்க பண்ண முடியும்?
எந்த டாக்ஸ் அதிகமாச்சு?
டாக்ஸ் பொதுவா ஒட்டு ஒட்டுமொத்தமா ஜிஎஸ்டி அதிகமாகுது, பல விஷயங்கள் அதிகமா இருக்கு. இப்போ இன்னும் சொல்லணும்னா இன்கம் வாங்குறவனுக்கு ஒரு இன்கம் டேக்ஸ்னு ஒன்று வாங்குறாங்க. அதுக்கப்புறம் வாங்கின இன்கம் வச்சு அந்த இதுல டாக்ஸ் கட்டினது போக இருக்கிற மீத அமௌண்ட்ல அவன் வந்து தேவையான விஷயங்களை, குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை வாங்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
வாங்குறதுக்கு ஒரு டாக்ஸ். அதே மாதிரி ஏதாவது ஒரு பொருளை விற்கணும்னாலும் டாக்ஸ். ஏற்கனவே டாக்ஸ் போடப்பட்ட பொருளுக்கு மறுபடியும் இன்னும் நான் வந்து அதை மறுபடியும் வாங்குறேன் அப்படின்னா மறுபடியும் இன்னொரு டாக்ஸ். இப்படி பல டாக்ஸ்கள் போய்கிட்டு இருக்கும்போது என்னுடைய வருமானத்தை நான் ஏத்திக்க வேண்டியது அவசியமாயிருது இல்ல?
அதை இந்த கேள்விகளை எத்தனை முறை ஆளுகிற இந்த திமுக கேட்டிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? பதினெட்டு சதவீதங்கிறது டேக்ஸுங்க. ஒரு நிறுவனத்தை நடத்துகிறவங்களோ ஒரு கடை நடத்துகிறவங்களோ போய் கேளுங்க, அஞ்சுலேருந்து பத்து சதவீதத்துக்குள்ள லாபம் வந்தாலே அவங்க வியாபாரத்தை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அஞ்சுலேருந்து பத்து.
ம்.
அப்போது பதினெட்டு சதவீதம் உங்களுக்கு வந்து டேக்ஸ். அப்போ இது எவ்வளோ பெரிய கொள்ளை, எவ்வளோ பெரிய திருட்டுன்னு பாருங்க. இதுக்கு எதிராக யார் பேசணும்? சா சாமானிய மக்களே வந்து இப்போ போராடணும், அவங்களே தான் போராடி பெற்றுக்கணும்னா எதுக்கு அரசாங்கம், எதுக்கு உங்களுக்கு தேர்வு செய்கிறாங்க?
ம். ம்.
பதினெட்டுல ஒம்பது சதவீதம் உங்களுக்கு வருது.
ம்.
ஒம்பது சதவீதம் முதல் முறையாக நீங்கள் ஒம்போதுல வந்து நாலு சதவீதத்தை ரத்து பண்ணுங்க. ம எங்கள் மக்கள் வந்து இந்த மாதிரி து துன்பத்தில் இருக்காங்க, இந்த ஜிஎஸ்டி இந்த இந்த வரியோட உயர்வுனால தொழில்துறை இவ்வளோ பாதிக்குது, அதுக்காக மாநில அரசு நாலு சதவீதம் நாங்கள் வந்து வரி விலக்கு தரோம், மத்திய அரசு கொடுக்கணும்னு வலியுறுத்துங்க.
ம்.
அந்த மாதிரி ஏதாவது முன்னெடுப்புகள் இருக்கா? இல்லை. ஏன்னா உங்களுக்கு அதை பற்றி அக்கறையே இல்லை.
ம்.
ஆளுகிற எல்லாருமே பெரும் முதலாளிகள்.
ம்.
அவங்களுக்கு வந்து இந்த டேக்ஸ் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா பல்லாயிரம் கோடி கருப்பு பணமே அவங்க கையில் இருக்குது.
ம்.
அதை வந்து டேக்ஸாக கட்டிட்டு அதை வந்து சரி பண்ணிட்டு போகிறது கூட அவங்க அதை பற்றி யோசிக்காமல் இருக்கலாம்.
ம்
கேள்விகள்லாம் நீங்களும் நானும் வச்சு பயன் இல்லை. ஆளுகிற அரசாங்கம் மக்கள் மேலே அக்கறை இருந்தால் அவங்க வைக்கணும். அதை மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்
இதில் வந்து நம்ம கேட்டோ இல்லை போராடியோ அதுக்கு அதை விட பெரிய பவர் அவங்க கிட்ட இருக்குல்ல.
ம்
அதுக்கு தானே தேர்தல் நடக்குது, அதுக்கு தானே நம்மளோட ரெப்ரசன்டேட்டிவ் தானே அவங்க.
ம்
அப்போ அவங்க தானே நமக்காக பேசணும்.
ம்
அப்போ எதுவுமே பேசுறது இல்லை அவங்க. அதனால தான் இது வந்து ஒரு ஒரு கொடுமையான சர்வாதிகார ஆட்சின்னு நம்ம சொல்கிறோம். தன்னோட குடும்பத்துக்கு தன்னோட நலனுக்கு மட்டுமே சிந்திக்கிற ஒரு ஆட்சி அதிகாரமாக திமுக அரசு இருக்குன்னு தான்.
இதுவரைக்கும் வந்து ஒரு நிரந்தர எதிர்கட்சியா இருந்த அதிமுக இருக்கும்போது திமுகவும், திமுக இருக்கும்போது அதிமுகவும் மாறி மாறி இருந்த இதுல இப்போ அதிமுக பெருசா வந்து இதை எதிர்த்து எதுவும் போட்ட போராட்டங்களோ ஒரு இதுவோ எதுவும் முன்னெடுக்காதது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போன்னு இல்லை, தொடர்ச்சியாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக ஆட்சி காலத்தில் பெருசாக போராட்டங்கள் நடத்துகிற கட்சியாவோ அப்படிலாம் இல்லை.
ம்
அவங்க வந்து ஒரு இப்போ ஏற்கனவே ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு நி நிர்வாகத்தில் ஒரு திறமையான ஒரு ஒருத்தவங்க நிரூபித்ததுனால மக்களே வந்து இந்த திமுக ஆட்சி சரியில்லாத போது ஒரு அஞ்சு வருஷம் திமுகவோட கொடுமையெல்லாம் பார்த்துட்டு இதுக்கு அதுவே இப்போ பரவாயில்லன்னு அங்கே ஓட்டு போடுவாங்க.
ம்
அப்புறம் அந்த அம்மா ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சி செஞ்சு அவங்க ஒரு சில வேலையை செய்வாங்க. இதுக்கு இதுவே பரவாயில்லன்னு இங்கே ஓட்டு போடுவாங்க. இந்த நிலைமையில தான் மக்கள் மாற்றி மாற்றி வாக்கு செலுத்தினாங்களே ஒழிய இவங்க போராடி அதிமுக திமுகவுக்கு எதிராக போராடி மக்கள்கிட்ட எல்லாத்தையும் நிரூபித்து இல்லை இவங்களோட ஆட்சி அதிகாரத்தில் ஒரு எந்த சிக்கலும் இல்லாமல் நம்ம மக்களை வச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்லாம் எதையும் இவங்க நிரூபிக்கல.
ம் ம் ம்
இன்னொன்று கூட இப்போ வந்து அதிமுக தலைமையில் அந்த கரிஸ்மாட்டிக்கான ஒரு ஆள் இல்லை. இப்போ ஐயா எடப்பாடியாக இருக்கட்டும், அவருக்கு அவரை அவங்க கட்சியிலேயே ஏற்றுக்காம பல சிக்கல்கள் நம்ம பார்க்குறோம்.
ம்
இன்னொன்று அவங்க ஆக்கப்பூர்வமான எதையுமே முன் வைக்கலையே, மக்கள் மக்கள் பிரச்சனைக்கே வந்து நிற்கலையே, அவங்க கட்சி பிரச்சனையை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
அதனாலதான் வந்து திரு vijay அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து வேற யாரும் போட்டி இல்லை, எங்களுடைய போட்டி வந்து திமுக மட்டும்தான் அப்படின்னு பேசுறாரு. அதை நீங்க வந்து ஆமோதிக்கிறீங்களா?
அவரோட புரிதல் அப்படி இருக்கலாம். எங்களுக்கு எல்லாமே தான். நாங்கள் வந்து நாலுத்தையும் சொல்கிறோம், திமுக, அதிமுக, பாஜக, congress, தேசிய கட்சிகள், இங்கே ஆட்சி செய்யக்கூடிய திராவிட கட்சிகள், இந்த நாலுமே இந்த மண்ணுக்கு எதிரானவர்கள் தான்.
ம் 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 ம்
இந்த மண்ணுக்கு மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையாகவும் இந்த மக்களுக்கு தேவையானது இவங்க செய்யாததுனால தான் நாங்களே உருவானோம்.
ம் ம் ம்
அப்படிதான் நம்ம பேசுறது. ஏன்னா அதுதான் உண்மையும் கூட. நாங்கள் எல்லாரும் அரசியலுக்கு வரணும், எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும் இந்த எண்ணத்தோடு வந்தவங்க இல்லை.
ம்
நாங்கள் சாமானிய மக்கள், நாங்கள் ஒரு அடி ஒரு நடுத்தர குடும்பத்துலேருந்து வந்தவங்க, தினமும் வேலைக்கு போயிட்டு வீட்டில் அப்பா அம்மா குழந்தை குட்டியோடு வாழ்ந்த ஒரு சூழலில் வாழ்ந்த இளைய தலைமுறை தான் இதை பொறுத்துக்க முடியாமல் சகிச்சிக்க முடியாமல் இதை மாற்றுறதுக்கு என்ன வழின்னு பார்க்கும்போது அதே அதிகாரம் தான் இதை மாற்றோன்னு சொல்லி நாங்கள் உள்ளே வரோம்.
ம் ம்
அப்போ எங்களுக்கு நாலுமே சமமாக தான் தெரியுது.
ம்
ஏன்னா இவங்க நாலு பேரும் சரியாக இருந்திருந்தால் இன்னொருத்தர் வர வேண்டிய அவசியமே இல்லை.
ம்
அப்போது vijay அதை முன் வைக்கிறாருன்னா அவரோட புரிதல் வந்து ஒருவேளை திமுக மட்டும் தான் சரியில்லைன்னு அவர் நினைக்கிறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
ம்.
ஆனால் இன்னொன்று ஒன்று, இந்த Tamilnadu அரசியலை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் மூல காரணம் திமுக தான்.
ம்.
திமுக சரியா இருந்தால் அதிமுக வர போகிறது இல்லை.
ம்.
பண்ணையார் கட்சியை எதிர்த்து வந்தது தான் திமுக.
ம்.
அண்ணாதுரை எல்லாரும் முன் வச்சது வந்து பண்ணையார்களின் ஆட்சி தான் விடுதலை இந்தியாவில் நடக்குது. நாம் வந்து மக்களாட்சியாக கொண்டு வரணும்னா எல்லாரும் வரணும்னு பேசி பேசி மக்களை திரட்டி அப்படி வந்து ஒரு கட்சியில் மொத்த பேரும் பண்ணையார் ஆனது எப்படி?
ம். ம்.
அதுதான் நம்மளோட கேள்வி. அதனால அவருக்கு அது தோணலாம், எல்லாத்துக்கும் மூல காரணம் திமுக தான், அப்போ திமுகவை தான் நம்ம வந்து எதிரியாக வைக்கணும்னு அவர் நினச்சிக்கலாம்.
ம். ம். இப்போ திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்களுடைய களத்தை கண்டிப்பா வந்து பலப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. பல கட்சிகளோட கூட்டணிகள் வரும். நாம் தமிழர் தொடர்ச்சியா எந்த ஒரு கூட்டணியும் இல்லாம இப்போ eight point five percent vote பேங்கோட இருக்கீங்க. இந்த வாட்டி திரு விஜயோட என்ட்ரிக்கு அப்புறம் அது குறையும்னு நினைக்கிறீங்களா, அதிகமாகும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, வாக்கு வந்து நம்ம ஒரு சதவீதத்தில் தான் தொடங்கணும். ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம் தான் ரெண்டாயிரத்தி பதினாறில்.
ம். ம்.
அப்போ வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இதோட இந்த கட்சி இருக்காது, காணாமல் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் இதே மாதிரி தனிச்சு இருபது பெண்களுக்கு இருபது ஆண்களுக்குன்னு பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை உறுதி செஞ்சு எல்லா சமூகத்துக்கும், இங்கே Tamilnadu ட்டில் இருக்கிற எல்லா சமூகத்துக்கும் வாய்ப்பு கொடுத்து நம்ம இப்போ தேர்தலில் போ போட்டிட்டு ஒரு அஞ்சு சதவீதம் அஞ்சு புள்ளி அஞ்சு வாங்கினோம். இப்போ எட்டு சதவீதத்துக்கு மேலே வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட க கட்சியாக வந்துட்டோம். நம்ம அந்த இடத்துல இருக்கும்போதே பல கூட்டணி இது இந்த பேச்சுக்கள்லாம் ஏற்கனவே வந்தது தான். ஆனால் அதில் அண்ணன் உறுதியாக இருக்கிறதுல எங்கன்னா, நான் வந்து சுதந்திரமாக இங்கே இருக்கிற அநீதிகளுக்கு எதிராக போராட வந்த ஒரு போராளி.
ம்.
அப்போது நான் வந்து ஒரு ஒருத்தர்கிட்ட சரணடைஞ்சிட்டா எதிர்காலத்தில், இப்போ நான் வெல்றோம் நம்ம தோக்குறோம் அது வேற, அதிகாரத்துக்கு வரோம் வராமல் போகிறோம், எதிர்காலத்தில் இப்படி ஒரு அரசியலை இது இப்படி ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கணும்னு ஒரு இளைய தலைமுறை நினைக்குதுன்னா, அன்னைக்கு நம்மளை விட இவ்வளோ வேகமாக இவ்வளோ அழுத்தமாக இருந்த நாம் தமிழர் கட்சியே வந்து சரணடைஞ்சிட்டாங்க, நம்மளால செய்ய முடியுமாங்கிற ஒரு நம்ப ஒரு இது வந்து அவங்களுக்கு வந்துடும்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு அந்த ஒரு இது அவநம்பிக்கை வந்துடும் அவங்களுக்கு.
ம்.